தீபக் தீபக் பாண்டியனுடைய சகோதரி ஏற்கனவே ஒரு காணொலியில் பேசுகின்ற பொழுது அவருடைய கொலையில் இன்னும் தொடர்புடைய குற்றவாளிகள் கைது செய்யப்படவில்லை, வெளியில் இருக்கிறார்கள் என்று சொன்னார். ஏறத்தாழ ஒரு மூன்று பேர் இருப்பதாக சொன்னார். இந்த தொடர் படுகொலைகளுக்கு காரணம் காவல்துறையின் என்று நான் சொல்லுவேன். ஏனென்று சொன்னால், ஒரு கொலையில் தொடர்புடைய குற்றவாளிகளை சதித்திட்டம் தீட்டியவர்களிலிருந்து படுகொலை செய்தவர்கள் வரை.
என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
மல்லர் பேராயத்தின் சார்பில் பெருமதிப்பிற்குரிய தோழர் தமிழ்மாறன் அவர்கள் காலத்தின் அருமை கருதி இங்கே முன்னெடுத்திருக்கக்கூடிய தென் மாவட்டங்களில் தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய சாதிய படுகொலைகளை கண்டித்தும் சாதிய படுகொலை தொடர்பான வழக்குகளை விரைந்து நடத்திட கோரியும் தமிழ் சமூகத்தை நல்லிணக்கத்தை உருவாக்குவதற்கான ஒரு கண்காணிப்பு குழுவை அமைக்க கோரியும் இந்த தொடர்வண்டி சந்திப்பின் முன்பாக ஒரு சிறப்பான போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார். அதற்காக தோழர் தமிழ்மாறன் அவர்களுக்கு முதலில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய அண்ணன் தமிழர் கொட்டத்தினுடைய தலைவர் அண்ணன் வியனரசு அவர்களே, தமிழர் மீட்பு கழகத்தினுடைய தலைவர் அன்பு சகோதரர் கரிகால பாண்டியன் அவர்களே, தமிழர் விடுதலை கழகத்தினுடைய பொறுப்பாளர் அன்பு சகோதரர் முத்துக்குமார் அவர்களே, தமிழ் தேசிய முற்போக்கு தமிழ் தேசிய கட்சியினுடைய தலைவர் அன்பு தம்பி முத்துப்பாண்டியன் அவர்களே, என்னோடு வருகை தந்திருக்கக்கூடிய அன்பு தம்பி செல்லூர் ராஜாராம் அவர்களே, மற்றும் இங்கு திரளாக கலந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கோரிக்கையின் பால் ஈர்க்கப்பட்டு திரண்டு கொண்டிருக்கக்கூடிய அத்துணை சொந்தங்களுக்கும் இந்த ஆர்ப்பாட்டத்தை உலகம் முழுக்க கொண்டு சென்று ஒரு மாற்றத்தை உருவாக்கி வருகின்ற யூடியூப் சேனல்களாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மூவேந்தர் மீடியா தம்பி தினேஷ் அவர்களே, பாண்டியர் நாடு சகோதரர் சுப சக்திவேல் பாண்டியன் அவர்களே, டிகேவி ராஜாஸ் அண்ணன் ராஜசேகரன் அவர்களே, பச்சையம் ஊடகத்தினுடைய சகோதரர் அவர்களே, இன்னும் பெயர் குறிப்பிடாமல் இருந்தால், சேனலுடைய பெயர் தெரிந்தால் மன் குறிப்பிடவில்லை என்றால் மன்னிக்கவும். அதே போன்று இந்த படுகொலைகளை எல்லாம் அல்லது படுகொலைகளுக்கு எதிராக நாம் முன்னெடுக்கின்ற போராட்டங்களை எல்லாம் இன்றைக்கு பெரும் ஊடகங்கள் பெரும்பாலும் மக்களிடம் கொண்டு செல்வதில்லை. இந்த மாதிரி சிறு ஊடகங்கள் தான் சேர்த்து கொண்டிருக்கின்றன. இன்றைக்கு தம்பி சுத்தமல்லி இந்திரா காலனியைச் சேர்ந்த முத்துகிருஷ்ணனுடைய படுகொலை என்பது இதுதான் முதல் முறை அல்ல. அதே கிராமத்தில் ஏறத்தாழ அவருக்கு முன்பாக நான்கு பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதே திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களில் ஏறத்தாழ ரெண்டாயிரத்தி பதினெட்டிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆறு ஆண்டு காலமாக அது அதிமுக ஆட்சியாக இருந்தாலும் திமுக ஆட்சியாக இருந்தாலும் தேவேந்திரகுல வேளாளர்கள் மீதான ஜாதிய படுகொலை என்பது தடுத்து நிறுத்தப்படவில்லை என்பதுதான் வெளிப்படையான உண்மை. அது மட்டுமல்ல, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததுக்கு பிறகு இந்த வன்கொடுமைகளும் படுகொலைகளும் அதிகரித்திருக்கின்றன. இதை நான் குறிப்பிடவில்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகளினுடைய பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிக்குமார் அவர்கள் அவர்கள் நடத்தி வருகின்ற பத்திரிகையிலே தமிழ்நாட்டில் வன்கொடுமைகளை கண்காணிக்கக்கூடிய விழிக்கண் கமிட்டி என்று சொல்லக்கூடிய கமிட்டி மாநில அளவில், மாவட்ட அளவில், கோட்ட அளவில் அமைக்கப்பட்டு இந்த படுகொலைகள் வன்கொடுமைகள் குறித்து கண்காணிக்க வேண்டும், தடுப்பு நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்பதற்காக அமைக்கப்பட்டது. ஆனால் அந்த கமிட்டி மாநில அளவில் முதல்வர் தலைமையில் கூட வேண்டும், இன்று வரை ஒரு முறை கூட கூடவில்லை. மாவட்ட ஆட்சியாளர்கள் தலைமையில் மாவட்டந்தோறும் கூட வேண்டும். ஆனால் அந்த கமிட்டி சம்பந்தமாக மாவட்ட ஆட்சியாளர்கள் ஒரு நாள் சம்பிரதாயத்துக்கு கூட வந்து அமர்வதில்லை. அதே போன்று கோட்ட அளவில், வருவாய் கோட்ட அளவில் இந்த கமிட்டியை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். ஆனால் பல கோட்டங்களில் இந்த கமிட்டி இதுவரைக்கும் உருவாக்கப்படவே இல்லை. இதுதான் திராவிட மாடல், சமூக நீதி பேசக்கூடிய திராவிட மாடல் ஆட்சியினுடைய லட்சணம். கிட்டத்தட்ட ஆறு ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் மீது தமிழ்நாட்டில் ஏறத்தாழ எண்பது லட்சத்திற்கும் மேற்பட்டு இருக்கக்கூடிய தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்கள் மீது, இளைஞர்கள் மீது திட்டமிட்டு தாக்குதல்கள் நடத்தப்பட்டு வருகிறது என்று சொன்னால், இதனை தடுப்பதற்காக இந்த கொலைகளுக்கு பின்னால் யார் இருக்கிறார்? இந்த கொலை செய்யக்கூடிய குற்றவாளிகள் கூலிப்படையினரா? அவர்கள் ஏன் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் மீது தாக்குதல் நடத்துகிறார்கள் என்று ஒரு நாள் கூட கூடி பேசி ஆலோசிக்கவில்லை. அப்படி என்றால் இந்த அரசாங்கம், இந்த அரசாங்கத்தினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இந்த சமுதாயத்தை பற்றி என்ன நினைக்கிறார்? என்ன நினைக்கிறார் என்று சொன்னால், இவர்கள் இன்னும் எத்தனை படுகொலை நடந்தாலும் அந்த நேரத்தில் கூடுவார்கள், ஆளுக்கு ஒரு கருத்தை வைத்துக்கொண்டு அவர்களுக்குள்ளே சண்டையிடுவார்கள், பிறகு கலைந்து விடுவார்கள். இவர்களை பற்றி நாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தேர்தல் வருகின்ற பொழுது வழக்கமாக மதுபானத்தையும் பிரியாணிகளையும் ஆயிரம் ஐநூறு காசுகளையும் கொடுத்து எளிதாக வாக்குகளை அறுவடை செய்து விடலாம் என்று கணக்கு போடுகிறார்கள். அதனால்தான் நம் மீது நடத்தப்படக்கூடிய இந்த படுகொலைகளை அவர்கள் கண்டுகொள்வதில்லை. இந்த திருநெல்வேலி சந்திப்பில் இருந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு ஒன்றை நான் கூற விரும்புகிறேன். நீங்கள் இதுவரை நினைத்தது போன்று இனி நடக்காது என்பதை இந்த நேரத்தில் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். முதல்வர் ஸ்டாலின் அவர்களே, இன்றைக்கு தமிழ்நாட்டில் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்திற்காக அந்த சமூகத்தின் மத்தியில் களமாடக்கூடிய கட்சிகள், சங்கங்கள், இயக்கங்கள், அறக்கட்டளைகள் என அத்துணை பேரையும் இன்றைக்கு ஒருங்கிணைக்கின்ற ஒரு முயற்சியை, சகோதரர்களின் முயற்சியை கடந்த ஞாயிற்றுக்கிழமை மதுரையில் முன்னெடுத்தோம். அந்த முயற்சி என்பது ஏறத்தாழ அறுபது இயக்கங்களை நாம் அதில் ஒருங்கிணைத்திருக்கின்றோம். இன்னும் விடுபட்ட இயக்கங்களையும் ஒருங்கிணைப்பதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. நீங்கள் இந்த படுகொலைகளை எளிதாக கடந்துவிட நினைத்தால் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் உங்களுடைய சட்டையை பிடித்து உலுக்கி கேட்கின்ற வகையில் எங்களுடைய போராட்டங்கள் முன்னெடுப்புகள் நடக்கும் என்பதை இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக தெரியப்படுத்துகிறோம். இன்னொன்று, தீபக் தீபக் பாண்டியனுடைய சகோதரி ஏற்கனவே ஒரு காணொலியில் பேசுகின்ற பொழுது அவருடைய கொலையில் இன்னும் தொடர்புடைய குற்றவாளிகள் கைது செய்யப்படவில்லை, வெளியில் இருக்கிறார்கள் என்று சொன்னார். ஏறத்தாழ ஒரு மூன்று பேர் இருப்பதாக சொன்னார். அதே போன்று இந்த முத்துகிருஷ்ணனுடைய இந்த படுகொலையிலும் இன்னும் நான்கு பேர் கைது செய்யப்படாமல் இருப்பதாக நேரில் பார்த்த சாட்சிகள் மக்கள் கூறுகின்றார்கள். ஆனால் காவல்துறை வெறும் நான்கு பேரோடு முடிக்க பார்க்கிறது. அப்படி என்று சொன்னால் இந்த தொடர் படுகொலைகளுக்கு காரணம் காவல்துறையும் என்று நான் சொல்லுவேன். ஏனென்று சொன்னால் ஒரு கொலையில் தொடர்புடைய குற்றவாளிகளை சதித்திட்டம் தீட்டியவர்களிலிருந்து படுகொலை செய்தவர்கள் வரை தொடர் சங்கிலியாக செயல்பட்டவர்களை அனைவரையும் கைது செய்து விட்டால் அடுத்த படுகொலை நடப்பது தடுக்கப்படும். ஆனால் இந்த காவல்துறை என்ன செய்கிறது என்று சொன்னால், சதித்திட்டம் தீட்டுகிறவன், அதற்காக பணம் செலவுகின்றவன், இவனையெல்லாம் நெருங்காமல் களத்திலே வந்து படுகொலை செய்தவர்களையும் விட்டுவிட்டு கணக்கு காண்பதற்காக ஒரு நான்கு பேர் நிறுத்துகிறார்கள். அப்ப தொடர்ச்சியாக படுகொலை செய்யப்படக்கூடியவர்கள், உண்மை குற்றவாளிகள் கைது செய்யப்படாமல் தவிர்க்கப்படுகின்ற காரணத்தினால் அடுத்தடுத்து படுகொலைகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு காவல்துறையும் பொறுப்பேற்க வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த தொடர் படுகொலைகளை காவல்துறையோ அரசாங்கமோ தடுக்க முடியவில்லை அல்லது தடுக்க முன்வரவில்லை என்று சொன்னால் வெளிப்படையாக விலகி விடுங்கள். எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் தமிழர்களாக ஒற்றுமையாக இருக்க வேண்டும், தமிழர்கள் இழந்த அதிகாரத்தை மீட்க களமாட வேண்டும் என்றுதான் நாங்கள் நினைத்து கொண்டு அதை நோக்கிய பயணத்தில் நாங்கள் சென்று கொண்டிருக்கின்றோம். அதே நேரத்தில் எங்களை சாதிய ரீதியாக வம்பிழுக்க நினைத்தால் தமிழ்நாடு காவல்துறையும் சரி, தமிழ்நாடு அரசாங்கமும் சரி, நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள். நாங்களா சாதி வெறியர்களா என்பதை நாங்களே பார்த்து கொள்கிறோம். எங்களுக்கான வலிமை என்பது எங்களிடம் இல்லாமல் நாங்கள் கெஞ்சி கேட்கவில்லை. எங்களால் அவர்களை ஒடுக்க முடியாது, அடக்க முடியாது என்பதற்காக நாங்கள் உங்களிடம் முறையிடவில்லை. சட்டத்தை அனைவரும் கையில் எடுக்கக்கூடாது, அதற்கு அரசு நிர்வாகம் இருக்கிறது, காவல்துறை இருக்கிறது என்கின்ற காரணத்தினாலே இப்பொழுது இந்த சந்திப்பில் இருந்து கொண்டு நாங்கள் கத்திக் கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய போராட்டங்களுக்கு நீங்கள் செவிமடுக்கவில்லை என்று சொன்னால் அடுத்ததாக உங்களுக்கு புரிகின்ற வழியில் நாங்கள் எங்களுடைய போராட்ட முன்னெடுப்புகளை எடுக்க வேண்டி வரும் என்று கேட்டுக்கொண்டு எனக்கு பேச வாய்ப்பளித்த தோழர் தமிழ்மாறன் அவர்களுக்கும் இங்கே திரண்டிருக்கக்கூடிய அத்தனை சகோதரர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.